இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த Shihan Hussaini உயிரிழந்திருக்காரு. கராத்தே Hussaini என்று அறியப்படும் Shihan Hussaini இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருந்தார். அவரது சிகிச்சைக்காக தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பிலும் மற்ற சிலர் சார்பிலும் உதவிகள் செய்யப்பட்டன. தொடர் சிகிச்சையில் இருந்தவர் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு. அவரது உயிரிழப்பு அவரின் மாணவர்கள், மாணவிகளிடமும் ரசிகர்களிடமும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கே பாலச்சந்திரன் புன்னகை மன்னன் படத்தில் அறிமுகமான Shihan Hussaini மதுரையைச் சேர்ந்தவர். கராத்தே மாஸ்டரான இவர் பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. நடிகர் விஜய் நடித்திருந்த பத்ரி திரைப்படத்தில் அவருக்கு கராத்தே சொல்லிக் கொடுக்கும் மாஸ்டராக நடித்து இங்கே தமிழ் மக்கள் மத்தியில் பிரபலமானவர். இதுவரை 400க்கும் மேற்பட்ட வில்வித்தை வீரர்களுக்கு பயிற்சி அளித்து தமிழகத்தில் நவீன வில்வித்தைக்கு முன்னோடியாக இருந்தவர். அவருக்கு இரத்த புற்றுநோய், அப்ளாஸ்டிக் அனிமியா இருப்பது உறுதி செய்யப்பட்டு தீவிர சிகிச்சையில் இருந்தார். சமீபத்தில் கூட அவர் வெளியிட்டிருந்த வீடியோவில் மீண்டு வருவேன் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தது அவரின் மாணவர்கள் உள்பட பலரின் மனதையும் உறையச் செய்தது. அதை தொடர்ந்து அவர் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தார். அதில் மருத்துவம், உடற்கூறியல் மற்றும் ஆராய்ச்சிக்காக என் உடலை தானம் செய்கிறேன். நான் இறந்த 3 நாட்களுக்கு பிறகு ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவமனை மற்றும் பல்கலைக்கழகத்திற்கு என் உடலை தானம் செய்ய விரும்புகிறேன். என் இதயத்தை மட்டும் பாதுகாப்பதற்காக என் வில்வித்தை கராத்தே மாணவர்களிடம் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். தற்போது அவருடைய மரணம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவர் இழந்து வாடக்கூடிய அவரது குடும்பத்தினருக்கு பலரும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.